வாங்கிட்டு நிறையா பேர் வந்து ஆண்கள் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அவங்க ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்க, அவங்கக்கிட்ட ஒரு சொத்து இருக்குது, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்க, லாஸ் ஆகிடுச்சுன்னா அதை விற்றுட்டு கூட கட்டிட்டு அவங்க பாட்டுக்கு இயல்பாக வாழலாம். அவங்களுக்கு வீடு இருக்குது, அவங்களுக்கு வாசல் இருக்குது, அவங்களுக்கு எப்படியோ அவங்க வாழ்க்கை எப்படி வாழ்ந்தாங்களோ அதை அதே மாதிரி அவங்க வாழ்ந்துட்டு போகிறாங்க. ஆனால் இந்த சமுதாயம் மட்டும்தான் அதை ஏற்றுக்க மாட்டேங்குது. சொத்து இருக்கிற வரைக்கும் அந்த சொத்து எங்கே இருக்குதுன்னு எதை பற்றியும் அவங்க வந்து யாரும் எதுவும் கேட்கறதில்ல. ஆனால் அதை இழந்துட்டாங்க, கடனில் போயிடுச்சு அப்படின்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அடுத்த நிமிஷம் எல்லாருமே நீட்டாக ட்ரெஸ் பண்ணி குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நீட்டாக வந்துடுறாங்க. போயிடுச்சாமே போயிடுச்சாமே போயிடுச்சாமேன்னு சொல்லிட்டு கூடி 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 இளவுலையும் கல்யாணத்துலேயும் எங்கே வேணாலும் நடு ரோட்டில் நின்றுட்டு கூட பேசி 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 அவரை வந்து சாவடிக்காமல் விட்றதில்ல. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி இப்படி தான், அவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டார். சொந்தக்காரங்களை சமாளிக்க முடியாமையே அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டார். இதை விட வேதனையான ஒரு விஷயம் வேறு எதுவுமே கிடையாது. தயவு செஞ்சு சொந்தக்காரங்க யாராவது நொடிஞ்சிட்டாங்க அப்படின்னா நீங்கள் கை கொடுத்து உதவி செய்ய வேண்டாம். நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க. நீங்கள் எப்பயும் இருக்கிற மாதிரி இருங்க. பணம் கேட்டால் கூட கொடுக்காதீங்க. நீங்கள் ஒதுங்கிக்கோங்க. என்கிட்ட பணம் கேட்காதன்னு கூட சொல்லுங்கள். ஆனால் போய் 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 அவங்க ஒய்ஃப் வந்து அப்படி தான் சொல்லிட்டு அழுதாங்க. பேசி பேசியே கொன்னுப்ட்டாங்க எல்லாரும் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல முடியும்? சொந்தக்காரன்னு இருக்கிறது காப்பாற்றுறதுக்கு தானே. வயநாடை ஒரு நிமிஷம் திரும்பி பாருங்கள். ஒரு நிமிஷம் அதையாவது பாருங்கள்.